யாராத்தும் பாரார்த்தனையில் உன்னதமான வாழ்க்கை வழங்குகிறது. எனவே நவநீதனா மற்றும் பிரீத்தி அவர்களை இறைவாழ்த்து பாட அன்புடன் அழைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரானுனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே, அருள் செய்த பெம்மானிவனன்றே. தில்லை வாழந்தனதமடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அள்ளிமென் முல்லையந்தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
திருச்சிற்றம்பலம்.
நன்றி.
நன்றி. வாழ்வின் விளக்கேற்றினால் அது நம் பாதையை பிரகாசமளிக்கும். எனவே இவ்விழா விண்வெளி பெற இச்சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கிறேன்.